ஆதியே துணை. ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன் வந்த தீர்க்கதரிசியர்கள் நம் தெய்வம் அவர்களின் திருச்செயலினை கூறும் திடதீர்க்க தரிசனம். சத்திய சுத்த உத்தமர் மேரு புத்த பகவான் அவர்கள் தீர்க்க தரிசனம். ஒரு நூறு பணிகாலம் ஆயின. ஆயிர ஆயிர வருட கணக்கு என்றாகிவிட்ட முடிவு நாளையிலே காலச்சக்கரமானது புதுப்பிக்கப் பெற வேண்டி இருக்கிறது. காமலி தேக இன்பங்களை நுகர்கிற ஒரு சொர்க்கலோகத்து வாசிகளாகிய லோகபிகாஸ் என்று அழைக்கப்பெறுகிற செந்நிறமான ஆடைகளை அணிந்த தேவர்கள் உரக்க கூவி இவ்வாறாக அறிவிப்பார்கள். மேன்மையானவர்களே, கேளுங்கள். இறுதி தீர்ப்பரவர்கள் குளத்துக்கரை பிரதேசமான தமது பூமிக்கு வந்து பிரளய நீதி நடவு எண்ணத்தின் கோட்டுக்கு ஏறி வந்து விட்டார்கள். இனி காலச்சக்கரமானது புதுப்பிக்க பெற போகிறது. இந்த கண்கொள்ளாத பெரிய உலகத்தையும் அதிலுள்ள வலுப்பங்கள் அனைத்தையும் அடியோடு அழிக்கப்படும். மகா வலுப்பமான கடலும் ஜலமில்லாமல் வற்றடிக்கப்படும். இந்த விரிந்த பூமியிலுள்ள பர்வதங்களின் ராஜாவாகிய சினீரும் எரித்து அழிக்கப்படும். தலையுகமான பிரம்ம உலகு தோன்றி உண்டாகி உதயம் செய்து வருகின்ற வரைக்கும் தொடர்ந்து அமளி அழிவு நடக்கும். இது எச்சரிப்பின் தீர்க்கமானது. இது எச்சரிப்பின் தீர்க்கமானது. ஆகையால் தெரிந்து கொண்டிருக்கும் கண்ணியவான்களே, உங்களுக்கிடையில் நேசத்தையும் இரக்கத்தையும் மகிழ்ச்சியையும் பாரபட்சமின்மையையும் விலைவேற பண்படுத்துங்கள். மறந்துவிடாமல் பண்படுத்துங்கள். அச்சத்துடன் பண்படுத்துங்கள். உங்களுடைய தாயகமவர்களிடத்தில் காத்திருங்கள். உங்கள் தெய்வ தந்தையரிடத்தில் தயவை எதிர்பார்த்திருங்கள். உங்கள் மெஞ்ஞான பரம்பரை குடியில் முன்பிறந்த தோன்றலவர்களை மரியாதை செய்யுங்கள் என்று அறிவித்து பிரசித்தப்படுத்தும் இந்த எச்சரிப்பு வசனங்களை வானத்திலுள்ள தேவ மனிதர்கள் கேட்டதும் பரபரப்பும் கலவரமும் அடைவார்கள். இங்கே அடைந்தார்கள். பின் ஒருவருக்கொருவர் அதிலிருந்து இலகிய மனத்தவராகி ஆன்மநேயத்தை அதிகப்படுத்துகிறார்கள். இதோ ஒரு நேரம் வருகிறது. திருமுகம் எண்ணப்பெற்ற புத்த பகவான் அவர்களின் இரண்டாவது தீர்க்க தரிசனம். அபத்தமான பூகோள வரம்புகளை தகர்த்தெறிந்து உலகம் பூராவிற்கும் சொந்த இருப்பிடமாக கூடிய யுக வித்துக்கென்று ஒரு சிறிய திட்டானது தென்னிந்தியாவில் இருக்கட்டும். யுக வித்துக்கென்று ஒரு சிறிய திட்டானது தென்னிந்தியாவில் இருக்கட்டும். ஜாதிகளின் கர்த்தாவே, அனைவருக்கும் நமஸ்காரம்.